Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் ஒரு பர்ஃபெக்டான கேசரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் கேசரி செய்ய தெரியும், இருந்தாலும் கையில் ஒட்டாமல் உதிரி உதிரியாக எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற புத்த புது வீடியோக்கெலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க எப்படி செய்ய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதே கப்லேயே 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ ஆஃப் பண்ணிட்டு அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 100 ml அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். முந்திரி பருப்பையும் திராட்சையும் வறுத்து வச்சிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி பருப்பு திராட்சை வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ திராட்சை நல்லா பபுள்ஸ் மாதிரி வந்திருக்கு பாருங்க. இப்போ வேறொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே பேன்லேயே ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு 2 மினிட்ஸ் மட்டும் நல்லா கலந்து விட்டாலே போதும். இப்போ ரவை நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம கொதிக்க வச்சோம்னா அந்த தண்ணி இப்போ சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சூடாக இருக்கிறதால மேலே படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சுடுதண்ணி சேர்க்கறதால ரவை சுடுதண்ணிலே பாதி வெந்திருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா இறுகி வரட்டும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணியெல்லாம் இறுகி வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு ரவைக்கு ஒரு கப் அளவு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். நம்ம சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டதுமே கொஞ்சம் இலகி வந்துடும். இப்போ லைட்டாக இலகுனதும் நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 பிச் அளவு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான். இப்போ சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லாவே இலகி வந்திருக்கு பாருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம் கூடாது. கொஞ்சம் இலகி வந்து கொஞ்சம் இறுகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கோம்ல முந்திரி பருப்பு திராட்சையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த kesari recipe செய்யறதுக்கு அதிகமாக நெய் சேர்க்காம 50 ml அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். 150 கிராம் ரவைக்கு 50 ml அளவுக்கு நெய் கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்ட லாஸ்ட்டாக நெய் சேர்க்கும் போதே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடு பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெயும் நெய்யும் சேர்த்ததால கையில் ஒட்டாமல் சூப்பராகவும் டேஸ்டியாகவும் கல்யாண வீடுகளில் கிடைக்கிற அந்த டேஸ்டில் இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான kesari recipe ரெடி. கேசரி செஞ்சதுக்கு அப்புறமா 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா பாருங்க, அப்படியே அந்த ஸ்ட்ரக்சர்லேயே இருக்கு பாருங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங். Bye bye.